ஆளை பாருங்க. இந்த இவரான் போன் உடைச்சது சார்.
වොරන්ට්க்கு
பொரண்டுக்கு அம்மா தானே கூட்டிட்டு போறீங்க. அம்மா விடுறேன்னு சொன்னாங்க. அப்ப அதுக்கு பிறகு என்ன நீங்க என்ன போனை பறிக்கிறீர்கள், அடிக்கிறீர்கள், உடைக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அம்மா தான் கூட்டிட்டு போறீங்க, அம்மா தான் கூட்டிட்டு போறீங்க. இப்ப கூட்டிட்டு போங்க. நாங்க வீடியோ எடுத்து தான் அனுப்புறோம். பொரண்டு கேஸுக்கு பிடிக்க வந்துருக்கிறீர்கள். சரியா சார்? வடிவா பாக்குறீங்களா? வேண்டாம் அரையாகாத. நீங்களும் ஆர்மி சார் தானே. பிடிக்க வந்தால் பொரண்டா காட்டுறீங்க, விடுறோம். இவ்வளவு தான் பிரச்சனை. நீங்கள் எங்களை பிடிக்க வேண்டிய அவசியம், எங்களை அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
யார் அடிச்சிட்டீங்க உங்களுக்கு?
இப்ப இந்த போனை பறிச்சு நீங்க வீடியோ எடுக்கு, வீடியோ எடுக்கு. நீங்க போன் பறிச்சு இப்ப பறிச்சு முறிச்ச வீடியோ கிடக்கு. ஓ இங்கே இந்தா சார், போன் டிஸ்பிளேயும் போயிட்டு சரியா? நீங்களும் பாருங்க போன் டிஸ்பிளே. இந்த போனே முடி இவர் அமர்த்தின வேற இந்த ஆள் அமர்த்தி போன் டிஸ்பிளே போயிட்டு சரியா?
Display rubber band.
Rubber band already display புது நியூ டிஸ்பிளே போட்டது. அம்மா இப்ப வீடியோ எடுத்துட்டா இதுக்குள்ள கொண்டு வரத வீடியோ கொண்டு வரத வீடியோ கொண்டு வரத வீடியோ கொண்டு நீ வேற சரியா அந்த வேடு
அம்மா கொண்டு வரணும்.
கொண்டு வரணும். அத்தாச்சி வேணும் தானே, பொடி வரண்டு தானே கொண்டு வேணும். வீடியோ ஓ அம்மா வீடியோ எடு, அம்மா வீடியோ வேணும் கேட்ட வீடியோ எல்லாம் தேவை. அராயத்தை பாருங்க, அராயத்தை பாருங்க, அராயத்தை பாருங்க, அராயத்தை பாருங்க.
சார் கை வைக்க கூடாது.
கை வைக்க தேவையில்லை. நாங்க உங்களை வீடியோ எடுத்துட்டா கை வைக்க தேவையில்லை. இந்த அடிங்க, நீங்க அடிங்க, அடிங்க சார், அடிங்க, அடிங்க சார், அடிங்க.
கை வைக்க கூடாது.
இந்த அடிங்க, அடிங்க. ஏன் என்னது வீடியோ வீடியோ எடுப்பா. அம்மா இங்க பார். இந்த புடி வாரண்ட கொண்டு போயினா கை வைக்க தேவையில்லை. ஏய், ஏன் என்ன புடி வாரண்ட் என்ன பிரச்சனை வேற நாங்க இந்த நம்பர் ஜீப் நம்பர் எடு. இந்த போட்டோ அடிச்சு வை, போட்டோ அடிச்சு வை. போட்டோ.
நல்லா
போயினா பிடிக்கிறதுக்கு இவ்வளோ அராயம் செய்யணும் துவக்கோட வந்து.
மருதங்கேணி போலீஸ்.
மருதங்கேணி போலீஸு, மற்றது ஆர்மி எல்லாம்.
ஒரு பொம்பளை பிடிக்க இவ்வளவு அராஜகம்.
இந்த இவற்றை வீடியோவும் கிடக்கு. முதல் தரம் வந்தவங்களுக்கு தானே வீடியோ.
பொம்பளை கள்ள பொம்பளை பிடிக்க
நல்ல பொம்பளை பிடிக்க வந்த வீடியோ லைவ்ல போட்டு வந்து தானே.
எல்லாம் லைவ் தான்.
லைவ்ல போய் கொண்டு
திருப்பி கேஸ் வாரம், திருப்பி கேஸ் வந்த நேரம் பாப்போமா?
திருப்பி கேஸ் வந்தா உருக்கிட்டு போய் நம்ம பாருங்க வா. அவையில் தாங்கள் அடிச்சு அப்படியே இவர் அடிச்சா நீ இவரு காயம் வந்தாங்க.
நான் நாரியெல்லாம்
இவ்வளாயிரம் பேர் வந்திருக்கிறேன் பாப்போம்.
பொரண்டுக்கு பொரண்டுக்கு இவ்வளவு பேர்.
மருதங்கேணி போலீஸ். கை வச்சா நீ கோர்ட்ல கை வச்சு சொல்லு, கோர்ட்ல கை வச்சு சொல்லு. இங்க இவர் அடிச்சா வீடியோடாக்கு, இவர் அடிச்சாக்கு உன்னை பிடிச்சி இழுத்தாக்கு வீடியோடாக்கு இவர். இந்த இவர் வீடியோடாக்கு, இவர் அடிச்சாக்கு கிடக்கு, இழுத்தாக்கு வீடியோடாக்கு.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.